அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅது. அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, நேற்றைய தினம் மிகப்பெரிய அதிர்ச்சி, மீள முடியாத துயரம், இன்னும் அந்த நிகழ்வை பற்றியே சிந்திச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் எனக்கு இருக்குது. என்னை போல பல சகோதரர்களுக்கும் இருக்கும். நாம் விரும்பக்கூடிய, நம்மை நேசித்த சகோதரர் அப்துர் ரஹ்மான் நேற்று மரணிச்சிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். சுப்ஹானல்லாஹ், ஒரு நல்ல சகோதரர். பல பேர்கிட்ட நம்ம பழகுறோம், ஒரு சிலரை உண்மையிலே நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா அவங்க பழகக்கூடிய முறை, அவங்க நம்ம கூட எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க, எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, நமக்கு எவ்வளோ அழகான உதவிகளை செய்கிறாங்க. தாவாவை நேசிக்கக்கூடியவராக அந்த அப்துர் ரஹ்மான் இருந்தார். பிறருக்கு உதவி செய்யக்கூடியவராக சகோதரர் அப்துர் ரஹ்மான் இருந்தார். பிறரை நேசிக்கக்கூடியவராக இருந்தார். பிறருக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் கொண்டவராக அவர் இருந்தார். இஸ்லாத்துக்கு தன்னை மாற்றி கொண்டவர், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் நல்ல முஸ்லீமாக வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரத்திலையும் அவர் வெளிப்படுத்தக்கூடியவராக இருந்தார். நான் பழகிய அந்த தருணங்கள் அவரோடு உலக விஷயங்களை விட மார்க்க விஷயங்கள், தஅவா, அவரை அவர் மாற்றிக்கொள்வதற்கு உபதேசம் கேட்பது, இப்படியான நல்ல பண்புகளை கொண்டவராக இருந்தார். பொதுவாக நாமெல்லாம் யாரையாவது சந்திக்கும் பொழுது இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசுவோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் நம்முடைய பிரச்சனையை பற்றி நம்ம பேசுறது இல்லை. நம்மளுடைய தக்குவா, நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய நன்மையான காரியங்களை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள், பாவ காரியங்களிலிருந்து விலகக்கூடிய விஷயங்கள், இதை நாம் பேசுகிறதே இல்லை, அதற்கான தீர்வை தேடுறதே இல்லை. இந்த சகோதரருக்கு அப்படியான ஒரு எண்ணம் இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும். அவருக்கு 2 குழந்தைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அந்த பிள்ளைகளுக்கு பொறுமையை கொடுக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய, அதாவது அவனிடம் இருக்கக்கூடிய இரக்கம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இரக்கத்தை அந்த பிள்ளைகள் மேல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிபூர்ணமாக்கணும். அவங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு நாம துஆ செஞ்சுக்கிறோம். உண்மையிலே மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம்தான். ஒரு சிறிய வயசு, என்னை விட சின்ன வயசு தான்.
நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு நபர். என்னை ரொம்ப அன்பாக என்னிடம் நேசமாக பழகக்கூடியவர். என்னை போல நிறைய பேர்கிட்ட, குறிப்பாக தாவா பணியில் இருக்கக்கூடியவர்களோடு மிக நேசம் கொண்டவர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்களை மன்னிக்கணும். மீள முடியாத ஒரு துயரம் தான். அவருடைய முகம்தான் ஞாபகம் வந்துட்டே இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கட்டும், அவருடைய கபரை விசாலப்படுத்தட்டும், வெளிச்சமாக்கட்டும். மறுமையில் கேள்வி கணக்கு இல்லாமல் அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுக்கட்டும். கடைசியாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசும்போது கூட அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, சுப்ஹானல்லாஹ், நல்ல முஸ்லீமாக வாழணும், அதுதான் குடும்பத்தோடு நான் நல்ல முஸ்லீமாக அல்லாஹ்வுக்கு பிடிச்ச அடிமையாக வாழணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசையாக இருந்துச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு சொர்க்கத்தில் மிக சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கட்டும் அப்படிங்கிற துஆவை நம்ம செஞ்சுக்கிறோம். இந்த தருணத்தில் நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, அதாவது நம்மளோட க்ளோஸாக இருக்கக்கூடியவங்க, நம்ம நேசிக்கக்கூடியவர்களுடைய மரணம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு ஒரு வஹியை தரான், ஒரு செய்தியை நமக்கு அனுப்புகிறான். என்னென்னா, அடுத்தது நீயா கூட இருக்கலாம். என்னுடைய பெயர் தான் அப்துர் ரஹ்மான் தான் அவருக்கு, அவரும் அப்துர் ரஹ்மான் தான். அடுத்தது நானாக கூட இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நீண்ட ஆயுளை தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபட்டு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கட்டும். மனதில் மாற்றத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்படுத்தட்டும். இவருடைய மரணம் நமக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். மரணம், அந்த மரணம்ங்க அப்படிங்கக்கூடிய ஒன்றை நாம் சுமந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சகோதர சகோதரிகளை. நம்மோடு பழகினவங்க, நாம் விரும்பக்கூடியவர்கள் மரணிக்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்துது. ஆனால் சுப்ஹானல்லாஹ், அது கொஞ்ச நாள்லேயே மறந்துடுது. கொஞ்ச நாள்லேயே நம்ம பழைய ட்ராக்குக்கு வந்துடுறோம். பாவ காரியங்களில் ஈடுபடுறோம், தொழுகையை விடக்கூடியவர்களாக இருக்கிறோம், பொய் பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்போ தான் மரணம் நடந்துச்சு, இந்த உலகம் நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்தினான். அந்த உணர்த்திய விஷயம் எவ்வளோ காலம் நம்மளோட தங்கி இருக்குதுங்கிறது தான் மிக முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரணத்தை வைத்து இந்த மனிதர்களுக்கு மனிதா நீ திருந்து என்று சொல்லுகின்றான். இந்த சகோதரருடைய மரணம் அவருக்கு அறிந்த எல்லா நபர்களுக்குமான ஒரு செய்தி, நாம் அடுத்ததாக இருக்கலாம் என்பது. அவர்களுடைய நண்பர்களுக்கு, அவர்களுடைய குடும்பத்துக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமான செய்தி இது. வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற செய்தி. அவர்கிட்ட இருந்த நிறைய நல்ல பழக்கங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பழகணும் அப்படிங்கிறது. தாவாக்காக எடுத்த முயற்சிகள், தாயிகள் அவர் நேசிச்ச அந்த விதம், நானும் வந்து நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணம், அதற்காக அவர் முயற்சி செய்தது, அதான் ரொம்ப குறிப்பானது. ஃபித்னாவில் வாழக்கூடாது, ஃபித்னா இல்லாத இடங்களுக்கு போய் நம்ம வாழணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். சுப்ஹானல்லாஹ். அதெல்லாம் நான் பர்சனலாக எனக்கு தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கணும். கடந்த முறை அவரை ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி நான் சந்தித்தேன். அவரோடு பழகிய தருணங்கள், அவரோடு பேசிக்கிட்டது, இதெல்லாம் ஞாபகம் வருது. சுப்ஹானல்லாஹ், நல்ல மனிதர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சகோதரருக்கு சிறந்த வாழ்க்கையை மறுமையில் தரட்டும் அப்படிங்கிற துஆவை தான் நான் மீண்டும் மீண்டும் செய்து கொள்கிறேன். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. நிச்சயமாக யௌமுல் கியாமா என்ற ஒரு நாள் இருக்கின்றது, மறுமை நாள் என்ற ஒரு நாள் இருக்கின்றது. அன்னைக்குத்தான் நம்மளுடைய முழுமையான கூலியை அல்லாஹ் தர இருக்கின்றான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்களோ, வ உத்ஹிலல் ஜன்னah, சொர்க்கத்துக்குள் நுழைவிக்கப்படுகிறார்களோ, ஃபக்கத் ஃபாஸ், அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். இதுதான் வெற்றி சகோதர சகோதரிகளே. நம்முடைய வாழ்க்கையில சொர்க்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். மனிதன் என்ற அடிப்படையில நிறைய பாவங்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனா பாவத்தை விரும்பி ஒரு காலமும் செய்துவிடக்கூடாது. பாவத்தை வெறுக்க வேண்டும், பாவத்தை வெறுக்க வேண்டும். சினிமா பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருந்தால் இந்த மரணம் நமக்கு உணர்த்த வேண்டும், சினிமா இனிமே பார்க்கக்கூடாது. இசை கேட்கக்கூடியவர்களாக நாம் இருந்தால் இந்த மரணம் நமக்கு உணர்த்த வேண்டும், இனிமே இசை கேட்கக்கூடாது. ஆண் பெண் மகரமை பேணாம இருந்தோம் என்றால் இந்த மரணம் நமக்கு உணர்த்த வேண்டும், இனிமே நான் திருந்தணும். புகைப்பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மரணம் நமக்கு உணர்த்தணும், இனிமே புகைப்பிடிக்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசித்ததை என்னுடைய உள்ளம் நேசிக்க வேண்டும், அல்லாஹ் வெறுத்ததை இந்த உள்ளம் வெறுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுக்கு இந்த மரணம் நம்மை தள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. இல்லை நாம பார்த்தோம், போனோம், ஜனாசாவை அட்டன் பண்ணோம், வந்துட்டோம், இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான மரணங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றது என்கின்ற அந்த பொடுபோக்குத்தனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஃபெயிலியர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையை, இந்த தருணங்களை நமக்கு தந்திருக்கிறான். எனக்கும் உங்களுக்கும் பொக்கிஷமாக தந்திருக்கிறான். இதை செதுக்க வேண்டியது, ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுக்காக வாழ்வேன் என்ற உறுதிப்பாடை எடுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. மரணத்தையும் வாழ்க்கையும் நான் படைத்தது எதற்காக என்றால், இந்த பீரியட் ஆஃப் டைம், 34 வயசு, 32 வயசு, 20 வயசு, 18 வயசுலலாம் மரணிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சகோதரர் ரொம்ப சின்ன வயசு, அவருக்கு இந்த மரணம். அதனால வயசு டசன்ட் மேட்டர், அதெல்லாம் ஒரு நம்பர், அவ்வளவுதான். 60 வயசுல தான் மரணம் வரும்னு நினைச்சோம்னு சொன்னா அது பொய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரணத்தின் வழியா சொல்லியிருக்கிறான்.
இன்னும் கொஞ்ச நாள் நமக்கு இருக்குது, நம்ம நன்மையான காரியங்களை செய்து கொள்ளலாம், தொழுது கொள்ளலாம், தாவா பணி செய்து கொள்ளலாம், குர்ஆன் ஓதி கொள்ளலாம். இந்த நன்மையான காரியங்களை செய்வதற்கு எனக்கு நேரம் இருக்கின்றது. இந்த நேரம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான். இதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை, மறுமை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் இந்த மரணம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. நமக்கு நேரமே கிடையாது. எனக்கும் உங்களுக்கும் நேரம் இல்லை. எந்த நேரத்திலும் நமக்கு மரணம் வரலாம். ஃபீ புரூஜி முஷையதா. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நாம வந்துட்டு ஒரு சேஃபான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம், மரணம் வராதுன்னு. அல்லாஹ் சொல்றான், மிகப்பெரிய கட்டப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் மரணம் உங்களை தேடி வரும். யுதுரிக்குமுல் மவுத், மரணம் உங்களை பிடிக்கும், மரணம் உங்களை தொடும், மரணத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அஜல் வந்து விட்டதென்றால், முடிவு வந்து விட்டதென்றால் மரணித்து தான் ஆக வேண்டும். அதற்கப்புறம் நம்ம எந்த நன்மையான காரியத்தையும் செய்ய முடியாது. மரணத்துக்கு அப்புறம் நான் சுஜூது செய்கிறேன்னு ஆசைப்பட்டா சுஜூது கிடையாது. மரணத்துக்கு அப்புறம் 2 ரக்காத் தொழுதுகிறேன்னு ஆசைப்பட்டா அந்த 2 ரக்காத்து தொழ முடியாது. மரணத்துக்கு அப்புறம் சதக்கா செய்யணும்னு ஆசைப்பட்டா சதக்கா செய்ய முடியாது. இதான் ரியாலிட்டி. இதை நம்ம புரிஞ்சு வாழணும். இதெல்லாம் தெரியாத ஒண்ணு இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் இல்லையா, ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு முதாக்கரா, நினைவூட்டல். இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நிச்சயமாக நினைவூட்டல்கள் முஃமின்களுக்கு பலன் அளிக்கும். எனக்கும் உங்களுக்கும் பலன் அளிக்க வேண்டும். இந்த மரணம் நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை என்னென்றால், நாம் மாறணும். நம்முடைய மரணம் சிறந்த மரணமாக இருக்கணும். சிறந்த நிலையில் மரணம் வரணும். இந்த சகோதரருக்கு வந்த மாதிரி இந்த சகோதரர் நிச்சயமாக, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினவங்கிற அடிப்படையில் சொல்றேன், அல்ஹம்துலில்லாஹ், அவர் நல்ல வார்த்தைகளை பேசினார், நல்ல எண்ணம் அவருக்கு இருந்தது. இந்த தீனுக்காக அவருடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்தினார். அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் தான் விரும்பிய சில விஷயங்கள் அல்லாஹ் வெறுக்கின்றான் என்பதற்காக நிச்சயமாக அவர் மாற்றத்தை ஏற்படுத்தினார் என்பது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கபரை விசாலப்படுத்தட்டும். அவங்களுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் ஆறுதலை கொடுக்கட்டும். இதுக்கு மேலே என்ன பேசுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் சிறந்த வாழ்க்கையாக அல்லாஹ் மாற்றுவானாக. நம்முடைய மரணங்களை சிறந்த மரணமாக, மரணிக்கும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. என்னை பெற்ற என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கொடுப்பானாக. உங்களை பெற்ற பெற்றோருக்கு கொடுப்பானாக என்கின்ற துஆவோடு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.